நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
செஞ்சி ஒன்றியம் மழவந்தாங்கல் ஊராட்சியில் பூரணி பொற்கலை சமேத ஐயனாரப்பன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒன்றியம் மழவந்தாங்கல் ஊராட்சியில் ஸ்ரீ பூரணி பொற்கலை சமேத ஐயனாரப்பன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதை முன்னிட்டு நேற்று 19ஆம் தேதி மாலை 4 மணிக்கு மங்கள இசை, விக்னேஸ்வர பூஜை, அனுஜை, மகா கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவக்கிரக ஹோமம், பூர்ணாகுதி தீபாராதனை நடைபெற்றது. மாலை 6 மணிக்கு வாசு சாந்தி பிரிவேச பவி முதல் காலை யாகசாலை பூஜை, 108 திரவியங்கள் ஹோமம், பூர்ணாகுதி தீபாராதனை நடைபெற்றது. இன்று காலையில் இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள், கோபூஜை, மகா சங்கல்பம், எஜமானர் பூஜை, ரஷா பந்தனம், நாடி சந்தனம், தத்துவர்ச்சனை, மகா பூர்ணாகிதியும் தீபாராதனையும் நடைபெற்றது. இதை அடுத்து கலசம் புறப்பாடும் தொடர்ந்து பூரணி பொற்கலை சமேத ஸ்ரீ ஐயனாரப்பன் சுவாமிக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் செஞ்சி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான், செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள், அனைத்து உபயதாரர்கள், விழா குழுவினர்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். News 21 செய்திகளுக்காக ராஜாமணி.